Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில் நடந்த பல்லக்கி வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஊர் பண்டிகை பல்லக்கி நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு தான் வந்து பண்டிகை. ஆனால் இப்போ தான் அந்த வீடியோவுக்கு வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்க நேரம் கிடச்சிருக்கு. ஓகே, நான் வந்து இது மாதிரி பண்டிகை, அதுக்கப்புறம் ஏதாவது விசேஷம், கல்யாணம், ஃபெஸ்டிவல் அப்படின்னா தான் வந்து நான் சாரீ கட்டுவேன். மற்றபடி எனக்கு வந்து சுடிதார் தான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் பாப்பாவை தூக்கிறதுக்கு. இது மாதிரி வந்து சாரீ கட்டிட்டுனா எங்கள் பையன் வந்து என்கிட்ட பாப்பாவை கொடுக்கவே மாட்டான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே நீயே போயிட்டு வாம்மா, நான் வரல, சாமியெல்லாம் இங்கே தானே இருக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நின்றுக்கிட்டான். அதுக்கப்புறம் சரி நான் உள்ளே போனேன். என்ன நினச்சானோ தெரியல, குடு குடுன்னு வந்துட்டு, அம்மா நீ பாப்பா கொடு, நீ போட்டுருவ அப்படின்னு சொல்லி பாப்பா கொடுன்னு சொல்லி வாங்கிக்கிட்டான். எங்கள் பையன் வந்து எங்கே போனாலும் வந்து பாப்பா தூக்கி வச்சுக்குவான். அவனுக்கு வந்து அவங்க பாப்பாவை அவ்வளோ பிடிக்கும். ஓகே, எனக்கு வந்து என் தங்கப்பிள்ளை ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும். நேற்று தான், அதாவது பல்லக்கிக்கு மொதல் நாள் தான் முருகர்கிட்ட சொல்லியிருந்தேன், அப்பா முருகா நாளைக்கு வந்து நீங்கள் வருவீங்க, ஊரை சுற்றி பார்க்க வருவீங்க, உங்களுக்கு வந்து வைஷுமா கையால் தான் நான் வந்து சிறப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவரை பார்த்தது எனக்கு நன்றியெல்லாம் சொல்ல தோணலை. அப்பா வந்துட்டியாப்பா, என்னை பார்க்க வந்தீங்களா, வைஷுமா பார்க்க வந்தீங்களா அப்படின்னு சொல்லி அவரை தொட்டு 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 கொஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து அவரை தொட்டு தொட்டு பார்த்து அவருக்கு முத்தம்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா கோயிலுக்குள்ளே வந்து நிறைய பேர் இல்லை, எல்லாருமே வந்து வெளியே மோளத்தில் தான் இருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் கோயிலுக்குள்ளே இருந்தாங்க. என் அப்பா முருகன் வந்து எவ்வளோ அழகாக இருக்கார். அவர் பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். நான், வைஷுமா எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம்.
முன்னாடி வந்து ஒரு சாமி வண்டி போச்சு இல்லையா, அது வந்து லிங்காயத்துக்கார சாமி சோமுண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சிவன் தான், அவருக்கு பேர் நிறைய இருக்கு இல்லையா, அந்த சாமி அவங்க லிங்காயத்துக்கார சாமி. இந்த சாமி எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குரூப் வச்சுருக்காங்க. லிங்காயத்துக்கார சாமியை வந்து அவங்க லிங்காயத்துக்காரங்க வந்து வச்சுருக்காங்க. பெங்களூரில் வந்து சாதி அப்படின்றது வந்து கிடையாது, ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அவங்கவுங்க குரூப் வந்து சாமி வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறது நம்மளுடைய பிள்ளையார்பட்டி விநாயகர். அவரை எடுத்துகிட்டு வர்றது அது ஒரு குரூப்பு. எல்லா சாமிக்கு முன்னாடியுமே மோள குரூப்பு தான். கிட்டத்தட்ட 6 சாமி வருது அப்படின்னா ஒரு ஒரு சாமிக்கு முன்னாடியுமே மோளம் தான். ஆனால் சாயப்பாக்கு கிடையாது. சாயப்பாக்கு முன்னாடி மோளம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகே, பார்க்கலாம். ஒரு ஒரு சாமிக்கு முன்னாடியுமே மோளம், அதுக்கு முன்னாடி மக்கள் ஆட்டம் ஆடிக்கிட்டு ஜாலியாக வந்து சாமியை கூட்டிகிட்டு வருவாங்க ஊர்வலமாக. வைஷுமா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கிட்டத்தட்ட 12:30 மணி வரைக்கும் தூங்கவே இல்லை அவ. சாமி வந்து விடிய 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 சாமி வந்து அலங்காரமாக வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த இடத்துல நிறுத்துறதுக்கே பார்த்திங்கன்னா சாமி நிறுத்துறதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி ஆயிடுச்சு. ஒரு இடத்துல வந்து எல்லா சாமியும் ஒட்டுக்காக நிறுத்திட்டு லைனாக ஒன்று ஒன்றையாக கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த வீடியோ வந்து நாளைக்கும் கண்டினியூ ஆகும். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு 2 பல்லைக்கு தான் காட்டியிருக்கேன், 2 சாமி தான் காட்டியிருக்கேன். விநாயகர் அப்புறம் வந்து சோமுண்டேஸ்வரர். இன்னும் வந்து 4 சாமி இருக்காங்க. அவங்கள வந்து நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய வீடியோலாம் லாங் வீடியோ ரொம்ப லாங்காக போட்டால் யாருமே பார்க்க மாட்டாங்க. 5 நிமிஷம் பார்க்குறதே ரொம்ப பெருசு. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் கொடுங்கன்னு சொன்னால் கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் டைம் கிடையாது, நம்மள மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்க டைம் கிடையாது. ஓகே, இருந்தாலும் இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே கடவுளுடைய அருள் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.